மாதிரி தினுசா இருக்க, இங்க எதுக்கு வந்த?
கடைக்கு எதுக்கு சாமி வருவாங்க? பொருள் வாங்கதான்.
பொருள் வாங்கவா? அது நான் பின்னாடி கூட இல்ல.
அது ஒண்ணும் இல்ல சாமி, எல்லாம் எங்க கொலசாமி தான் சாமி.
கொலசாமியா? ஓ, குலதெய்வம் போட்டோவா?
இவனும் நல்ல படம் எடுப்பான் சாமி.
நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே. சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
இஸ்திரி பொட்டி சாமி.
இஸ்திரி போட்டியா? ஓ, அயன் பாக்ஸா? காசு வச்சிருக்கியா?
காசு இல்லாம எப்படி சாமி வருவாங்க? என் புள்ள இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான் சாமி. நாளைக்கு அவன் வேலைக்கு போறான் சாமி. சட்ட துணி எல்லாம் அழகா இருக்கணும்ல சாமி, அதான் இஸ்திரி பொட்டி வாங்க வந்த சாமி.
இந்த டீட்டெயில் நான் கேட்டேனா இப்ப? உள்ள இருக்கு பே. ஏய், இங்க வா வா வா. இதெல்லாம் கழட்டி அங்க வச்சு போ.
சரி சாமி.
அயன் பாக்ஸ் வேணுமா? சீக்கிரம் கொடுத்து அனுப்பு.
சரிங்க சார்.
மனோஜ், கிளம்பலாமா?
உன் வேலை எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, சீக்கிரமே முடிஞ்சிருச்சு.
ஏதோ காஸ்மெட்டிக் பொருள்லாம் வாங்கணும்னு சொன்ன.
நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு.
சரி, ஒரு ரெண்டே ரெண்டு பில் இருக்கு, லாஸ்டா செக் பண்ணிட்டு வந்துடுறேன், இரு.
சரி, ஓகே.
டேய் பன்னீரு, இந்த பில்லெல்லாம் நான் பார்த்துட்டேன், நீ ஒரு தடவை செக் பண்ணிக்க, ஓகேவா?
ஆ, ஹாய் மேம், சொல்லுங்க. ஆ, ஓகே மேம், பண்ணிக்கலாம் மேம், அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
கரெக்டா அந்த கஸ்டமருக்கு டெலிவரி ஆயிடுச்சா இல்லையான்றதை பார்த்து செக் பண்ணிக்க.
ஷூர் மேம், பெஸ்டா பண்ணி தரேன்.
இந்தா பாத்துக்க. அந்த அயன் பாக்ஸ் வாங்க வந்தவன சீக்கிரம் அமுச்சு விடுறா.
ஆமா ஆமா, ஆ, ஓகே மேம்.
சீக்கிரமே வந்துட்டீங்க. ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா கடை யார் பாத்துக்கிறது?
இன்னைக்கு ஒரு டீலரை பார்க்க வேண்டி இருந்துச்சுமா. ஷோரூம்ல இருந்தா லேட் ஆயிடும், அதான் சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரோம். ஸ்டாஃபுங்க இருக்காங்கம்மா.
அப்படி எல்லாம் யாரையும் நம்பி விட்டுட்டு வரக்கூடாதுடா. கூட இருக்கிறவங்களே ஏமாத்துறாங்க.
அவங்கிட்ட வேலை பார்க்கறவன் கடை பார்த்துக்க மாட்டாங்களா?
ஓனர் இல்லைன்னா குளிர் விட்டு போயிடுங்க. பாம்ப கண்டா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் ஓனர் இருந்தாதான் வேலைக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும்.